ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். தொடர்ந்து மூணாவது நாளாக நிஃப்டி வந்து ஒரு பாசிட்டிவாக க்ளோஸ் வச்சுருக்கு. இன்றைக்கான மார்க்கெட்டில் ப்ளஸ் வந்து ஒரு 183 புள்ளிகள் வந்து அதிகரித்து 25,077 வந்து க்ளோஸ் வச்சுருக்கு. அபவுட் 25,000க்கு மேலே க்ளோஸ் வச்சுருக்கு. இந்த க்ளோசிங் லெவலில் இருந்து நாளைக்கான நிஃப்டியினுடைய வீக்லி எக்ஸ்பைரி இங்கேருந்து மேலே போனால் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் என்ன, கீழே வந்துச்சு அப்படின்னா எங்கேருந்து சப்போர்ட் எடுத்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து மேலே வரும். நாளைக்கான எக்ஸ்பைரியில் இன்ட்ராடேவுக்கான பை அபவ் செல் பிலோ இதெல்லாம் பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். இப்போ லாஸ்ட்டு 3 டேஸுமே நிஃப்டி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அப்சைடில் தான் வந்துட்டுருக்கு. நாளைக்கு நிஃப்டியினுடைய வீக்லி எக்ஸ்பைரி இதனுடைய கண்டினியூட்டி தொடருமா அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஏன்னா எக்ஸ்பைரிங்கிறதுனால மேபி என்ன வேணாலும் நடக்கலாம். அப்படி இங்கேருந்து மேலே போகும்போது ரெசிஸ்டன்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸே வந்து 25,120 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 25,180 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அடுத்தது 25,220 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து மேலே அப்சைட் போகும்போது ரெசிஸ்டன்ஸ் ஒன்று. அதேமாதிரி கீழே சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா எங்கே சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னு வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 25,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 24,950 வந்து ஒரு சப்போர்ட்டு, அடுத்தது 24,880 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆக சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து கீழே டவுன் சைடுக்கான வந்து ஒரு சப்போர்ட் ஜோன். இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் பார்த்துட்டோம். இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே இன்ட்ராடேவுக்கான பை அபவ் செல் பிலோ. நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் சொன்னது இந்த 920க்கு மேலே market சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னா நல்லாவே மேலே நம்ம பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். 980 25,030 வரைக்கும் போகும்னு சொன்னோம். பட் அதுக்கு மேலே 25,095 வரைக்கும் டே ஹை போயிருக்கு. அதேமாதிரி கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 880 சப்போர்ட் எடுத்து market வந்து மேலே போயிருக்கு. ஏன்னா market இன்றைக்கி ஓப்பனே வந்து ஒரு ப்ளஸ் வந்து ஒரு 20 பாயிண்டில் தான் கேப் அப்பில் தான் ஓப்பனு. பட் இருந்தாலும் market கீழே வர மாதிரி வந்து 880 சப்போர்ட் எடுத்து நல்லாவே மேலே வந்து தான் க்ளோஸ் வச்சுருக்கு. இப்போ நாளைய market பொறுத்த வரைக்குமே இந்த லெவல்ஸ், அதாவது 25,120 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம ரிமைனிங் வந்து பையிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இன்கேஸ் இந்த லெவலுக்கு மேலே போக முடியல, திரும்ப இந்த லெவலை பிரேக் பண்ணுற மாதிரி பிரேக் பண்ணி காமிச்சிட்டு திரும்ப கீழே வரும்பொழுது நல்லாவே கீழே வந்துச்சு அப்படின்னா திரும்ப இந்த 25,000 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக நாளைய market பொறுத்த வரைக்கும் நம்ம தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரே ஒரு பாயிண்ட்ஸ் வந்து என்ன அப்படின்னா 25,120 இந்த லெவலுக்கு மேலே market சஸ்டெயின் ஆகுங்கிற பட்சத்தில் அடுத்தது 180 220 வரைக்கும் போகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அப்படி இந்த லெவலுக்கு மேலே மார்க்கெட்டெல்லாம் சஸ்டெயின் பண்ண முடியல அப்படின்னா இந்த 25,000 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இந்த 25,000 சப்போர்ட் எடுக்க முடியல அப்படின்னா அடுத்தது 950 920 வரைக்கும் வரதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. இன்கேஸ் market ஏன்னா ஒரு கண்டினியூவாக வந்து ஒரு அப்சைட் ரேலி வந்துட்டு இருக்கிறதுனால திரும்ப கீழே அந்த சப்போர்ட் ஜோனில் சப்போர்ட் எடுத்து திரும்ப மேலே வரதுக்கு தான் ட்ரை பண்ணும். இருந்தாலும் நாளைக்கு எக்ஸ்பைரி டேங்கிறதுனால வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் எடுக்கிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது 25,120லேருந்து 25,000 ரேஞ்சு இந்த ஒரு 100 பாயிண்ட்டுக்குள்ளேயே மூவ்மெண்ட் ஆகிறதுக்கும் சான்சஸ் வந்து இருக்குது. மெயினாக நம்ம தெரிஞ்சிக்கக்கூடியது இந்த 25,120 இதுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா நல்லா பையிங்க, இது கீழே இருந்துச்சு அப்படின்னா செல்லிங்கை வந்து கன்சிடர் பண்ணலாம். இதுதான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாளைக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.